ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் அப்படின்னு அனுஷ்டிக்கிறோம் இல்லையா, அந்த விரதத்தை பத்தி ஒரு 2-3 கதைகளோடு யாரு அனுஷ்டிச்சாங்க, எப்படி இந்த விரதம் வந்தது, இந்த விரதத்தை செய்ததால என்ன பலன் கிடைத்தது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். மகத நாடு அப்படின்ற நாட்டுல குஞ்சினாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சாருமதி அப்படின்னு ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்க. திருமணமான அந்த பெண் தனது கணவன், மாமனார், மாமியார் எல்லாரையும் சாதாரண மனிதர்கள் போல கருதாமல் இறைவனாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாங்க. அவங்களது மனப்பான்மை மகாலட்சுமி தேவிக்கு மகிழ்ச்சியை அளித்ததால அவருடைய அன்பான மனதை கண்டு மகாலட்சுமி தேவி ஒரு நாள் சாருமதியினுடைய கனவில் தோன்றி, லக்ஷ்மி தேவி என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களினுடைய இல்லத்தில் நான் நித்தம் வாசம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகளையும் சொல்லி சாருமதிக்கு முழு விவரங்களையும் எடுத்து கூறினாள் கனவில். அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடம் லட்சுமி தேவி ஒப்படைத்தாள். சாருமதியும் கனவில் கேட்டபடியே அனைத்து விஷயங்களையும் அந்த விரதத்துக்கு உண்டான அனைத்து பொருளையும் வாங்கி விரதத்தை மிகவும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் மேற்கொண்டார். அதனால் பல நன்மைகளை பெற்றார். அதை கண்ட மற்ற பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்க அவள் அறிவுரையும் வழங்கினாள். இதன் காரணமாக வீடு மட்டுமல்ல நாடும் சுபிட்சம் அடைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மகாலட்சுமி தேவியே எடுத்து கொடுத்த விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு கதை என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்துல சௌராஷ்டிர தேசத்தை ஆட்சி செய்த மன்னன் பத்ரஸ்ரவா அப்படிங்கிறவர். அவர் ரொம்ப நல்ல ஒரு மன்னனா ஆட்சி செய்து வந்தாரு. அவரோட ஆட்சியில எல்லா மக்களும் மகிழ்ச்சியோட இருந்தாங்க. அவரது மனைவி பெயர் கசந்திரிகா. அந்த கசந்திரிகாவும் ஒரு நல்ல பெண்மணியாகவும் நல்ல மனைவியாகவும் தன் மாமியாரையும் மாமனாரையும் நன்கு கவனித்துக் கொள்ளும் ஒரு பெண்ணாக ஆட்சியில் கீழ் வேலை செய்யும் பணியாட்களை சிறந்த முறையில எந்த ஒரு குறையும் சொல்லாமல் அவதூறு பேசாமல் அவர்களை வேலை வாங்கும் பணியாட்களை சரியாக வேலை வாங்கும் ஒரு மகாராணியாக திகழ்ந்தார். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஷியாமா என்று பெயரிட்டு வளர்த்தார்கள். அந்த குழந்தையும் பெற்றோர்களைப் போலவே அன்பும் பண்பும் நிறைந்த பெண்ணாக பக்தியுடன் விளங்கினார். தினமும் கசந்திரிகா லக்ஷ்மி பூஜை செய்த பின் தான் உணவருந்துவார். கசந்திரிகாவினுடைய இந்த அருமை பெருமைகளை தெரிந்து லக்ஷ்மி தேவி கசந்திரிகாவிடம் சென்று லக்ஷ்மி பூஜையை பற்றி எடுத்து கூற வேண்டும் என்று பழுத்த சுமங்கலி வேடத்தில் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அவளது இல்லத்திற்கு செல்ல, கசந்திரிகாவோ அன்று நன்றாக பகல் உணவு உண்டு தாம்பூலம் தரித்து அமர்ந்திருந்தார். பழுத்த சுமங்கலியை கண்டவுடன் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு உணவளித்து தாம்பூலம் கொடுத்து, நீங்கள் யாரம்மா என்று கேட்க, அந்த சுமங்கலியோ, இன்று லக்ஷ்மியினுடைய அவதார தினம், நீயோ லக்ஷ்மி பூஜை செய்பவள், இன்று எந்த ஒரு அதிதிக்கும் நீ உணவளிக்காமல் நீ முன்னரே பகல் உணவை எடுத்துக்கொண்டு தாம்பூலம் தரித்திருக்கிறாயே, இது நியாயமா என்று கேட்க, இதுவரை கோபமே படாத கசந்திரிகா திடீரென கோபம் கொண்டு நீங்கள் யாரை அதை கேட்க என்று சில கடினமான வார்த்தைகளை கூறி அவர்களை மனவேதனைக்கு உள்ளாக்கி வீட்டை விட்டு வெளியேற்றினார். மன வருத்தத்துடன் கவலையோடு லக்ஷ்மி தேவி வீட்டை விட்டு வெளியேற ஷியாமா அங்கிருந்து அரண்மனைக்குள் நுழைய ஒரு சுமங்கலி, அதுவும் வயதான சுமங்கலி, வருத்தத்துடன் செல்வதை கண்டவுடன் ஷியாமா மனம் வருந்தினாள். அவர்களிடம் சென்று மிகவும் பணிவாக அன்பாக, தாங்கள் யார், ஏன் இவ்வாறு மன வருத்தத்துடன் செல்கிறீர்கள்? யாரேனும் ஏதாவது உங்களை கடுஞ்சொற்கள் சொன்னார்களா? பணியாட்கள் ஏதேனும் உங்களை திட்டினார்களா? யார் எதை செய்திருந்தாலும் அவர்களுக்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நீங்கள் வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது மகாலட்சுமி தேவியாக வந்த அந்த பழுத்த சுமங்கலி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இவ்வளவு பணிவும் அன்பும் இந்த இளம் பெண்ணுக்கு இருப்பதைக் கண்டு உடனே நான் உன்னுடைய தாய்க்கு வரலட்சுமி விரதம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கலான்னு வந்தேன், அவங்க என்ன விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னவுடன், பரவாயில்லை, எனக்கு அந்த விரதம் எவ்வாறு அனுஷ்டிக்க வேணும்னு சொல்லுங்க, நான் அதை கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஷியாமா அந்த விரதத்தை பற்றி முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு முறைப்படி அந்த விரதத்தை அனுஷ்டித்தார். மகாலட்சுமி மனம் மகிழ்ச்சி அடைந்தார். கசந்திரிகா மகாராணி கோபத்துடன் லக்ஷ்மியை வெளியேற்றியதால், அரண்மனையை விட்டு லக்ஷ்மி தேவி வெளியேறியதால் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்து கொண்டே வந்தது மன்னனுக்கு. மன்னனுக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்பட்டு நம் செல்வங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன, ஷியாமாவிற்கு ஒரு நல்ல இடத்தில் திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று முடிவு கட்டினார். ஷியாமா லக்ஷ்மி கூறியபடி அந்த லக்ஷ்மி விரதத்தை அனுஷ்டித்ததால் அவளுக்கு ஒரு நல்ல கணவன், மாலாதரன் என்ற ஒரு மன்னன், நல்ல கணவன், அவளை போற்றி பாதுகாக்கும் கணவன் அவளுக்கு கிடைத்தான். திருமணம் நல்லபடியாக நடந்தேறியது. மாலாதரன் மன்னன் அரண்மனைக்கு ஷியாமா குடியேறினாள். எதிரிகள் நாட்டை கைப்பற்றினர். மன்னனையும் மகாராணியையும் தாவையும் வெளியேற்றினர். அதிகாரத்தை கைப்பற்றினர். நாட்டை விட்டு வெளியேறி காட்டை நோக்கி சென்று அகதிகளாக தெரிந்தனர். அவர்களது இந்த நிலை கண்டு ஷியாமா மிகவும் வருத்தப்பட்டாள். பெற்றோர்களை தன் நாட்டிற்கு வரவழைத்தாள். நன்கு உணவளித்தாள், கவனித்துக் கொண்டாள். மேலும் ஒரு பானை நிறைய பொற்காசுகளை கொடுத்து, இதை நீங்கள் வைத்து உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொள்ளுங்கள் என்று கூற, அந்த பானையை கையில் வாங்கி அந்த பொற்காசுகளை தொட்ட உடனே அந்த பொற்காசுகள் அனைத்தும் கரித்துண்டுகளாக மாறின. கசந்திரிகாவின் கைப்பட்டவுடன் லக்ஷ்மி கடாட்சம் அவளை விட்டு வெளியேறியதால் அந்த செல்வம் முழுதும் கரிக்கட்டைகளாக மாறின. இதனை கண்டவுடன் ஷியாமாவிற்கு பழைய ஞாபகம் வந்தது.
அன்று நீங்கள் அரண்மனையை விட்டு வெளியேற்றிய பழுத்த சுமங்கலி சாதாரண மானுட பெண்ணாக எனக்கு தோன்றவில்லை. அவர்களது சாபம்தான் நம்மை ஆட்டி படைக்கிறது. நாட்டை விட்டு வெளியேற காரணம் காட்டை அடைந்தது, அலைந்தது, உணவின்றி தவித்தது, இன்று பொற்காசுகள் கரியானது, அனைத்திற்கும் காரணம் அவர்களது சாபமே. அவர்கள் என்னிடம் ஒரு விரதத்தை சொன்னார்கள், நான் இன்றளவும் அதனை கடைபிடிக்கிறேன், என் வாழ்க்கை நலமாக உள்ளது என்று தன் தாய்க்கு கசந்திரிகாவுக்கு சியாமா எடுத்துரைக்க, சியாமாவும் வருத்தத்துடன் தான் செய்த தவறை எண்ணி எண்ணி வருந்தி சியாமாவிடம் அந்த பூஜையை அனுஷ்டிக்கும் முறையை எனக்கும் கற்றுக்கொடு, நானும் செய்கிறேன் என்று கேட்க, சியாமா சொல்லிக் கொடுக்க கசந்திரிகா அந்த லக்ஷ்மி பூஜையை மனதார பக்தியோடு நம்பிக்கையோடு செய்தாள். மகாலட்சுமியும் மகிழ்ந்தாள். வீரலட்சுமியின் துணை மன்னனை வந்து அடைந்தது. மன்னன் எதிரிகளை வெல்ல படைகளை திரட்டினான். வீரர்களை திரட்டி கொண்டு சென்று எதிரிகளை வென்று நாட்டை கைப்பற்றினான். இழந்த செல்வங்கள் அனைத்தும் மீண்டும் வந்தன. மீண்டும் கசந்திரிகா மகாராணியானார். வாழ்க்கை சிறந்தது. மேலும் லக்ஷ்மி பூஜையை நாட்டில் உள்ள அனைத்து சுமங்கலி பெண்களுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்களையும் விரதத்தை அனுஷ்டிக்குமாறும் அந்த விரதத்தினுடைய பலன்கள் என்ன என்றும் அந்த லக்ஷ்மியை அவமதித்ததால் ஏற்பட்ட நிலையையும் அனைவருக்கும் எடுத்து கூறி தன் கதையையே ஒரு சான்றாக வைத்துக் கொண்டு அனைவரும் இந்த லக்ஷ்மி பூஜையை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கூறினார். நாடு முழுவதும் சுபிட்சமாக இருந்தது. தேவலோக பெண்மணிக்கு ஏற்பட்ட கதையை மூணாவதா நம்ம பார்க்க போறோம். சித்திரநேமி அப்படிங்கிற ஒரு தேவகுல பெண் இருந்தால் அவள் நடுநிலை தவறாமல் பேசுபவள் அப்படிங்கிற ஒரு பெயர் எடுத்திருந்தாள். அதனால தேவர்களிடையே எழக்கூடிய சில சச்சரவுகளுக்கு அவளை நீதிபதியாக இருந்து தீர்ப்பு வழங்கும்படி பணித்திருந்தார்கள். முன்னொரு காலத்துல சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடும் பொழுது யார் ஜெயித்தார்கள் என்று சண்டை ஒன்று வந்தது. அப்போது அங்கிருந்த சித்திரநேமியிடம் நியாயம் கேட்ட பொழுது அவள் ஒருதலை பட்சமாக சிவன் தான் ஆட்டத்தில் ஜெயித்தார் என்று கூறினார். அவள் ஒருதலை பட்சமாக பதில் சொல்லியதால் பார்வதி தேவி கோபம் கொண்டு குஷ்டரோகியாக ஒளி இழந்து தவிப்பாயாக என்று சபித்து விட்டார். பின்னர் சிவபெருமான் அவனுக்கு சாப விமோசனம் தருமாறு பார்வதி கிட்ட கேட்கும் பொழுது பார்வதி எப்பொழுது அழகிய தடாக தீர்த்தத்தில் தேவ கன்னிகைகள் புண்ணியமான விரதத்தை அனுஷ்டிப்பார்களோ அப்பொழுது உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படின்னு சாபத்திற்கான விமோச்சனமாக இதை கூறினார்கள். சாபம் பெற்ற சித்திரநேமி ஒரு தடாக கரையில குஷ்டரோகியாக வசித்து வந்தான். பல காலத்திற்கு பிறகு அங்கு தேவ கன்னிகைகள் வந்து தேவி பூஜையில் ஈடுபடுவதைக் கண்டு தன்னை பற்றி கூறி தாங்கள் அனுஷ்டிக்கும் விரதம் பற்றி விளக்கமாக கூறுங்கள் என்று கேட்டான். அவன் மேல் பரிதாபம் கொண்ட கன்னிகைகள் தாங்கள் அனுஷ்டிப்பது வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு. சூரியன் சிம்மத்தில் இருக்கும் போது கங்கையும் யமுனையும் சேரும் காலத்தில் துங்கபத்ரா நதிக்கரையில் சிராவண மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் வெள்ளிக்கிழமையில் முறைப்படி மகாலட்சுமியை பற்றிய மகாலட்சுமியை வணங்கி செய்யும் இந்த விரதத்தை தொடங்க வேண்டும் என்று விரதம் பற்றி கூறினார்கள். அவர்கள் செய்த அந்த பூஜையை கண்ட சித்திரநேமிக்கு குஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றார். பார்வதி தேவியும் இந்த விரதத்தை அனுஷ்டித்து சண்முகரை பெற்றார். விக்ரமாதித்தன் இந்த விரதம் கடைபிடித்து நந்தனிடமிருந்து ராஜ்யத்தை பெற்றான். நந்தனின் மனைவி அனுஷ்டித்து பிள்ளை பேறு பெற்றாள். இந்த கதைகளை வரலட்சுமி விரதம் இருக்கும் அந்த நன்னாளில் சுமங்கலி பெண்களினுடைய வாயில் சொல்ல அனைவரும் கேட்பது என்பது குடும்பத்தில் சுபிக்ஷத்தை வரவழைக்கும், செல்வ வளத்தை பெருக்கும் என்பது ஐதீகம். அனைவரும் வரலட்சுமி விரதம் நோன்பு யாருக்கெல்லாம் உண்டோ அவர்களெல்லாம் அதனை அனுஷ்டித்து அனைத்து நலன்களையும் வாழ்வில் பெற்று மென்மேலும் குடும்பம் தழைத்தோங்க சுபிக்ஷமாக வாழ இறைவனை பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.